மனுஸ்மிருதி. ஸ்மிருதி என்றாலே வேதத்தில் இருக்கக்கூடிய ஸ்மிருதி, வேதத்தில் உள்ளதுதான் மனுஸ்மிருதி. மனு என்ற ஒரு அரசன், அவன் அதற்கு விளக்கம் கொடுத்துள்ளான். அந்த விளக்கம் தான் அந்த ஸ்மிருதியில் இருக்கிறது. சதுர்வர்ணம். சதுர்வர்ணம் என்றால் இந்த ஹிந்தியில் 4 சார் என்போம், அதுதான் சார். வர்ணம் என்பது சாதி கட்டமைப்பு. சதுர்வர்ணம் 4 பிரிவுகளை அந்த மனுஸ்மிருதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது என்ன என்றால், முதலாவதாக உயர்ந்தவர்கள், அவர்கள் வேலைக்கே போக வேண்டாம், விவசாயம் செய்ய வேண்டாம், பூஜைகள் செய்தால் போதும். கடவுளுக்கு நீங்கள் நித்திய கர்மங்கள் எது செய்யணுமோ அதை செய்தால் போதும். அவர்களெல்லாம் பிராமணர்கள். அடுத்தபடியாக சத்திரியர்கள். இவர்களால் ஆட்சி செய்ய முடியாது, பிராமணர்களால் ஆட்சி செய்ய முடியாது. ஆதலினால் சண்டை போட வேண்டும், பலம் வேண்டும், போரிட வேண்டும், கொல்ல வேண்டும். அப்படி செய்பவர்கள்தான் ஒரு திறமைசாலியாக இருந்தால்தான் அவர்கள் ஒரு அரசனாக மன்னனாக இருக்க முடியும். பல படைகளை வைத்திருப்பான், அந்த படைகள் மூலமும் கட்டுப்படுத்துவான். அதுதான் இரண்டாவது மனுஸ்மிருதியில் வரக்கூடியது. மூன்றாவதாக வணிகர்கள், வாணிபம் செய்பவர்கள். நாட்டிலே பலர் வாணிபம் செய்கிறார்கள். நான்காவதாக சூத்திரர்கள். இந்த 3 பேருக்கும் அவர்கள் வேலை செய்ய வேண்டும், சூத்திரர்கள். இப்படித்தான் அந்த வர்ணாசிரம் சொல்கிறது. பிராமணர்கள், சத்திரியர்கள், வணிகர்கள், சூத்திரர்கள். இந்த சூத்திரர்கள் வரிசையில் எல்லோரையும் சொல்லிவிடுவார்கள். இந்த வணிகர்களெல்லாம் விட்டுவிடுவோம், பிராமணர்களையும் விட்டுவிடுவோம், அரசர்களையும் விட்டுவிடுவோம். இப்பொழுது நாம் இருப்பது 2024. இந்த காலகட்டத்தில் 15ஆம் நூற்றாண்டில் நமக்கு தெரியும், சத்ரபதி சிவாஜி அவர் ஒரு சூத்திரர் தான். மகாராஷ்டிராவிலே இருந்தவர் சூத்திரர் தான். அவர் எப்படி சத்ரபதி சிவாஜியாக ஒரு அரசனாக மாறினார் என்றால், அந்த இஸ்லாமியர்களுடன் போரிட்டு வென்று பல கோட்டைகளை வைத்து அவர்கள் சத்ரபதி சிவாஜியாக இருந்தார். அவருக்கு முடிசூட்டுவதற்காக பிராமணர்களை கூப்பிட்டார்கள். அவர்கள், நீ ஒரு சூத்திரன், உனக்கு நாங்கள் பட்டம் கொடுக்க முடியாது, அரசனாக உன்னை மாற்ற முடியாது என்று மறுத்துவிட்டார்கள். உடனே அவர் காசிக்கு சென்றார். காசியிலே நிறைய பிராமணர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் அந்த நிறைய கோவில்கள் இருக்கிறது காசியிலே, அதெல்லாம் செய்யக்கூடியவர்கள். அவரிடம் போயிட்டு பணத்தை கொடுத்தார், பொருளை கொடுத்தார். உடனே அவர்கள் வந்து அவருக்கு பட்டம் அளித்து விட்டார்கள். சத்ரபதி சிவாஜியாக மாறினார். இப்போது ஒரு சூத்திரர் எப்படி அரசனாக மாறினார், சத்திரியனாக மாறினார். அதனால்தான் சத்ரபதி, சத்திரியர் தான் சத்ரபதியாக மாறினார், சத்ரபதி சிவாஜி. இப்போ நம்ம இந்தியாவில் எடுத்துக்கொள்வோம். இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி இது எல்லாமே கிடையாது. இதெல்லாமே இந்திய அரசியல் அமைப்பில் இல்லை. ஆனாலும் அந்த மனுஸ்மிருதியை எடுத்துக்கொண்டு அவர்கள் எல்லோரும் சூத்திரர்களை அடிமைகள் போல நடத்தி வருகின்றனர். அதற்கு காரணம் இந்த சாதி முறைகள்தான். இந்த விவேகானந்தர் அவர் ஒரு சூத்திரர் தான். ஆனால் அவர் இந்து மதத்தை உயர்வாக அவர் சொல்வார். அவர் காளி கோயிலுக்கு போவார். கல்கத்தாவில் இருக்கக்கூடிய காளி கோயில் அடிக்கடி சென்று வருவார். அந்த காளியைத்தான் சத்ரபதி சிவாஜி சென்னைக்கு வந்த பொழுது காளிகாம்பாள் என்ற காளியை, காளிகாம்பாள் என்ற கோயிலை நமது சென்னையிலே பாரிமுனைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு போனார் காளிகாம்பாள். இப்படித்தான் நமக்கு வருகிறது. இந்த இந்திய பாராளுமன்றத்திலே பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திரதாஸ் மோடி அவர்கள், அவர் பிராமணர் அல்ல.
ஆனால் சூத்திரர் தான். ஆனால் அரசாட்சி பிரதமராக இருப்பதால் அவர் ஒரு சத்திரியராக மாறிவிட்டார். அங்கே இருக்கக்கூடிய அமித்ஷா அவர் ஒரு சமணரை வழிபடுபவர். அந்த வகையில் வந்தவர்தான், வழியில் வந்தவர்தான். ஆனால் இன்று அவர் அந்த சமண கோட்பாடுகளை எடுத்துக்கொள்வதில்லை. எல்லோருக்கும் எதிராகவே அவர் செயல்பட்டு வருகிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலவருக்கும் எதிராகவே அவர் செய்து வருகிறார். ஆனால் இந்த நிர்மலா சீதாராமன் அவர் ஒரு பிராமணர், நிதியமைச்சராக இருக்கிறார். அங்கே பார்த்தால் ஒரு சமணர் இருக்கிறார், ஒரு சூத்திரர் இருக்கிறார், ஒரு பிராமணர் இருக்கிறார். அப்படி ஒரு கலவை தான் அங்கே இருக்கிறது. நமக்கு பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பல சாதி வகைகளை இருக்கிறார்கள். அந்த ராசா, ஏ ராசா, அவர் ஒரு வேறு சாதியை சேர்ந்தவர். சு வெங்கடேசன் அவர் ஒரு வேறு சாதியை சேர்ந்தவர்கள். இன்று தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்துகின்ற முதல்வர் அவர் ஒரு சத்திரியர். யாரெல்லாம் ஆட்சி செய்கிறார்களோ அவர்களெல்லாம் சத்திரியர்கள். அந்த வகையில் சூத்திரராக இருந்த பிரதமரும் இப்பொழுது சத்திரியராக மாறிவிட்டார். பிராமணராக இருந்த நிர்மலா சீதாராமன் சத்திரியராக பதவி வகிக்கிறார். இதையெல்லாம் உங்களுக்கு எதற்கு சொல்கிறேன் என்றால், இப்பொழுது காலம் மாறிவிட்டது. ஆனாலும் எதை அவர்கள் மாற்ற நினைக்கிறார்களோ அதை மாற்ற முடியவில்லை. ஏனென்றால் இவர்கள் எல்லோரும் அவர்கள் அதையே முன்னிறுத்தி செய்கின்றனர். VP Singh இருந்த காலத்தில் இந்த ஜாதியை ஒழிக்கிறதுக்காக முயன்றார், அவரால் முடியவில்லை. அதுபோல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த ஜாதியை எடுக்க வேண்டும் என்பதற்காக எல்லா தெருக்களிலும் இருக்கக்கூடிய பெயரையெல்லாம் மாற்றினார், ஜாதி பெயரை மாற்றினார். இப்பொழுது நடைமுறையில் அதெல்லாம் அந்த தெருக்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அவர்கள் எல்லாம் எடுத்த முயற்சி, ஆனாலும் மக்களிடையே அது இன்றளவும் மனதிலே இருக்கிறது.
சாதி என்பது அது ஒரு அடையாளமாக பெருமையாக சிலர் எடுத்துச் சொல்கின்றனர். அதை அழகாக அவர்கள் விருப்பமாக அதை எடுத்துக்கொள்கிறார்கள். நான் இந்த சாதியைச் சேர்ந்தவன், உயர்ந்த குலத்தை சேர்ந்தவன், நான் செட்டியார், நான் முதலியார், நான் வன்னியர் என்றெல்லாம் இவர்கள் பெருமைப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் அப்படி எதுவும் இல்லை. நாம் எல்லாம் குரங்கிலிருந்து வந்தவர்கள்தான், ஆப்பிரிக்காவிலிருந்து. இங்கே சொல்லக்கூடிய பிராமணர்கள் ஆரியர்கள், ஈரான் நாட்டிலிருந்து மத்திய ஆசியாவிலிருந்து வந்தவர்கள்தான். அதையெல்லாம் இவர்கள் மறந்துவிட்டார்கள். யாரும் சொல்ல மாட்டார்கள். சொல்வதற்கு அனுமதியும் பாராளுமன்றத்தில் இல்லை. எத்தனை கூட்டம் நடத்தினாலும் மாற்ற முயற்சி செய்தாலும் அது மாறுவது கடினமாகவே இருக்கிறது. எனவே நண்பர்களே, உங்களுக்கு இந்த புரிதல் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு.